என்னத்துக்கு நாங்கள் அவசரம் வர சொன்னீங்க?
முதல்ல இதை பார்.
ஆஹா, சூப்பர் சூப்பர், நல்லா தானே இருக்கு.
வாயில் எனக்கு நல்லா தான் வருது.
நல்லா தானே இருக்கு.
படத்துல பேர் என்ன?
சாவடி.
சாவடி என்றா?
சாவடின்னா சாவடிதான்.
என்ன பார்த்தா எனக்கு குடியாரம் பரிகாரம் மாதிரியா தெரியுது.
அப்படி சொல்லல ஐயா.
சாவடி என்ற பேரை கேட்டார் சினிமா ரசிகர்கள் எல்லாம் என்னென்ன கருத்தை வச்சு கொண்டு இருப்பாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஆனா இதை பார்த்தா
ஆமா இல்ல, இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குது.
கூப்பிடுறான் அந்த டைரக்டர்.
ஹலோ.
Hello sir, நான் செந்திரன் காய்க்கிறேன்.
யாரு?
ரத்னம் ஐயா உங்களை கொஞ்சம் பார்க்கணுமாம்.
சும்மா நச்சு நச்சண்டு கூப்பிட்டு இருந்தா இந்த மாசமும் படம் பெறாதுன்னு சொல்ல அவர்கிட்ட. வெய் போனு.
என்னவா
கட் பண்ணி போட்டாரு.
கட் பண்ணி போட்டாங்க? கட் பண்றான்டா. கட் பண்ணி கட் பண்றான். வா நேர்ல போ.
எதுக்கு இப்ப கோல் எடுத்து கோல் எடுத்து இந்த வேலையை டிஸ்டர்ப் பண்றீங்க?
நான் இல்ல சார்.
எப்படி தம்பி ஷோ வரிக்கலாம்?
இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா?
சார், இந்த போஸ்டர்
அதுல என்ன குழப்பம்? நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, ஆனா
இருக்கு ஆனா இல்ல, அப்படியா?
சாவடி மீனிங் வேற மாதிரி ஏதாவது.
ஓ, மீனிங் மீனிங் அந்த பேர்ல உனக்கு என்ன செந்தூரன் பிரச்சனை?
பேருக்கும் இந்த போஸ்டருக்கும் பொருத்தமில்லாத மாதிரி
இருக்கா? இருக்கணும் இருக்கணும். இந்த பேரை கேட்டோனே சனங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா கதைக்கிறாங்கல்ல, எனக்கு அதுதான் வேணும். இப்ப புரியுதா?
ஒன்றும் புரியலே.
புரியலையா? ம், புரியல. திரும்பவும் போய் போஸ்டரை பாருங்க, புரியும்.